இந்திய அரசியலை புரட்டி போட்ட காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை தமிழில் மொழிபெயர்த்து பார்ப்போம் வாருங்கள். நான் தான் ஜீரோ. என்னை முன்வைத்தால் உங்கள் மதிப்பை கூட்டுவேன். துரோகம் என்ற புள்ளியை பின்னாடி வைத்தால் உங்கள் மதிப்பை குறைப்பேன். ஏனென்றால் நான் தான் ஜீரோ. நாடு முழுவதும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். நீட் மற்றும் கியூட் தேர்வுகளை மாநில அரசுகள் விருப்பத்திற்கு ஏற்ப நடத்திக் கொள்ளலாம். இந்த ஆண்டு மார்ச் 2024 வரை பெறப்பட்ட அனைத்து கல்வி கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும். பொருளாதாரத்தில் நலிவடைந்த அனைத்து சாதியினருக்கும் 10% இடஒதுக்கீடு வழங்கப்படும். ஏழை மக்களுக்கான மருத்துவ காப்பீடு 25 லட்சமாக அதிகரிக்கப்படும். சிறுபான்மையின மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை மீண்டும் கொண்டு வரப்படும். மாநில அரசுகளை கலந்து ஆலோசித்த பிறகே புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்படும். மத்திய அரசு பணிகளில் 30 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். பாண்டிச்சேரி யூனியனுக்கு முழு மாநில அந்தஸ்து வழங்கப்படும். 100 நாள் வேலை திட்டத்தில் தினக்கூலி ரூபாய் 400 உயர்த்தப்படும். 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை கல்வி இலவசமாக வழங்கப்படும். ரயில் பயணங்களில் முதியோர்களுக்கான கட்டண சலுகை மீண்டும் வழங்கப்படுகிறது. பாஜக அரசு இயற்றிய GST சட்டத்தை ரத்து செய்து புதிய GST அதாவது 2.0 இயற்றப்படும். மாநில அரசுகளுக்கான நிதி பகிர்வை வழங்க புதிய கொள்கை வகுக்கப்படும். அண்டை நாடுகளால் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதை தடுக்க புதிய வழிமுறைகள் ஏற்படுத்தப்படும். பாஜக அரசு கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்கள் மறு ஆய்வு செய்யப்படும். விளையாட்டில் சிறந்து விளங்கும் 21 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை வழங்கப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படாது. பழைய நடைமுறையே தொடரும். அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் ஒப்பந்த பணிமுறை நீக்கப்படும். அங்கன்வாடி ஊழியர்கள் எண்ணிக்கை இரட்டிப்பாக்கப்படும். மனித கழிவுகளை மனிதரே அள்ளும் நடைமுறை ஒழிக்கப்படும். மாணவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை களைய ரோஹித் வெமுலா சட்டம் இயற்றப்படும். தனியார் கல்வி நிறுவனங்களில் SC ST மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்க தனி சட்டம் இயற்றப்படும். அரசு தேர்வுகளுக்கு விண்ணப்ப கட்டணத்தை ரத்து செய்யப்படும். முதியோர், விதவை, பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் பென்ஷன் ரூபாய் 1000 உயர்த்தப்படும். டிப்ளமோ கோர்ஸ்கள் முடித்த இளைஞர்களுக்கு பொதுத்துறையில் தொழில் பயிற்சி வழங்கப்படும். அனைத்து மாவட்டங்களிலும் தலா ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியும் மருத்துவமனையும் நிறுவப்படும். எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் கட்சி தாவினால் உடனடியாக பதவி இழக்கும் வகையில் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படும். முப்படைகளுக்கும் ஆள் சேர்க்கும் அக்னிபத்து திட்டம் ரத்து செய்யப்படும். வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயித்து சட்டம் இயற்றப்படும். அனைத்து கடலோர பகுதிகளிலும் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். தேர்தல் பத்திர முறைகேடு மற்றும் PM CARES ராணுவ ஒப்பந்த ஊழல் குறித்து விசாரணை நடத்தப்படும். நீதிமன்றங்களில் உள்ள காலியாக உள்ள பணியிடங்களுக்கு 3 ஆண்டுகளுக்குள் காலியிடம் நிரப்பப்படும். உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளாக அதிக அளவில் பெண்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் ஒப்புகை சீட்டுடன் சரிபார்க்கப்படும். பாஜகவுக்கு கட்சி மாறியவர்களால் ஊழல் வழக்கில் இருந்து விடுபட்டவர்கள் மீதான வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படும். விவசாய இடுபொருள்களுக்கு GST வரி ரத்து செய்யப்படும். ஊடகங்களின் சுதந்திரம் காக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மீனவர்களுக்கான டீசல் மானியம் வழங்கும் திட்டம் மீண்டும் செயல்படுத்தப்படும். நகர்ப்புறங்களிலும் வேலை உறுதி திட்டம் செயல்படுத்தப்படும். நிதி ஆயோக் திட்டக்குழு மீண்டும் கொண்டு வரப்படும். அனைத்து விசாரணை அமைப்புகளும் நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்றங்களின் நேரடி கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்படும். பாஜக ஆட்சியில் வெளிநாடுகளுக்கு குற்றவாளிகள் தப்பிச் சென்றது மீண்டும் விசாரணை நடத்தப்படும். ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கும் ஊதியம் வழங்கப்படும். வெறுப்பு பேச்சுகள், வெறுப்பு குற்றச் செயல்கள், வகுப்புவாத மோதல்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும். நாடு முழுவதும் ஒவ்வொரு ஒன்றியத்திற்கும் பட்டியலின மாணவர்களுக்கான உண்டு உறைவிடப் பள்ளிகள் ஏற்படுத்தப்படும். அனைத்து மொழிகளுக்குமான பிரைலி மற்றும் சமிகை அங்கீகரிக்கப்படும். உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கு கல்வி கடன் ரூபாய் 7.5 லட்சம் வரை வழங்கப்படும். நீதிபதிகள் நியமனத்திற்கு தேசிய நீதித்துறை ஆணையம் அமைக்கப்படும். மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.